Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளுக்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பிடிஎஃப் டெஸ்ட் வந்து நடக்கும், இரநூறு கொஸ்டின். ஸோ ஃபஸ்ட்டு வீக் ஸ்கெடியூலில் நம்ம என்ன டாபிக் பற்றி கொடுத்துருந்தோன்னா தமிழ் தமிழில் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ முழுவதுமே கொடுத்துருந்தோம், சரிங்களா? பார்ட் பி முழுவதுமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து இன்னையிலேருந்து நம்ம வந்து வீக் ஒன் ஸ்கெடியூல் வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா பகுதி ஆ தமிழ் ஃபுல்லாக கொடுத்துருந்தேன்னா, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பகுதி ஆல மொத்தம் பத்து ஹெட்டிங் இருக்குது. அந்த பத்து ஹெட்டிங்க்கு உண்டான நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? பத்து ஹெட்டிங்க்கான நோட்ஸு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணி இன்னையிலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பத்து ஹெட்டிங் ஒரு வாரத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணலாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு ஹெட்டிங்னு டார்கெட் பண்ணி முடித்தாதான் உங்களால் பார்த்தீங்கன்னா அஞ்சே நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பகுதி ஆ முழுவதுமே கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. பகுதி ஆ ஃபுல்லாமே நம்ம இந்த ஒரு வாரத்தில் வந்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த வாரம் வேறு எதுவுமே படிக்க போகிறது கிடையாது, வெறும் தமிழ் மட்டும்தான் படிக்க போகிறீங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பகுதி ஆ பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து ஹெட்டிங் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் படிக்க முடியாதா என்ன? அதெல்லாம் தாராளமாக படிக்கலாம். நீங்கள் வந்து அந்த இது பி பிடிஎஃப் எடுத்து பார்த்தாலே தெரியும், ஈஸியாக தான் இருக்கும். தமிழுன்றப்ப ரொம்ப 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 ஈஸியாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் படிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் கம்பல்சரி முடிச்சே ஆகணுன்ற மாதிரி முடிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் முடிச்சிங்கன்னா அஞ்சு நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி ஆவை வந்து முழுசுமாக கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஸோ பகுதி ஆளை பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தஞ்சு கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கொஷின் பகுதி ஆலேருந்து கேட்குறாங்க. ஸோ பகுதி ஆவை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரே வாரத்தில் முடிச்சிருவீங்க. ஸோ அதுக்கடுத்த வாரம் நம்ம என்ன பார்ப்போம், பகுதி ஈ பார்ப்போம். ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது டு எழுபது கொஸ்டினுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆகிட்டீங்க, சரிங்களா? ஸோ அடுத்த வாரமும் பார்த்தீங்கன்னா பகுதி ஈயில் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ஹெட்டிங் இருக்குது. அந்த இருபத்தோரு ஹெட்டிங்குமே நம்ம எப்படி முடிக்கலான்ற மாதிரி அதை வந்து நம்ம அப்போ பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த வாரம் பத்தே ஹெட்டிங் தான். ஒரு நாளைக்கு ரெண்டு ஹெட்டிங் படிக்க போகிறீங்க. அஞ்சே நாளில் இந்த பத்து ஹெட்டிங்கை நீங்கள் வந்து முடிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? அடுத்த செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக பிடிஎஃப் டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுக்கான வீடியோஸ் எதுவுமே இருக்க போகிறதில்ல. நான் பிடிஎஃப் வந்து நான் ஒட்டுமொத்தமாக பத்து டாபிக் உண்டான பிடிஎஃப்மே பார்த்தீங்கன்னா டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ இது எந்த ஹெட்டிங் புரியலைன்னு சொல்லுங்கள், அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாகவே வீடியோ போடலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.